ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு சின்ன ஜமீனுங்கிற படத்தில் மாயாமாளவகௌளை ராகத்தில் தலைவர் கம்போஸ் பண்ணிருப்பாரு. ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரே ராசையா அப்படிங்கிற பாட்டு மாயாமாளவகௌளை ராகத்தில் karthick, suganya, Vinitha இவங்க நடிச்சது. ராஜ் கபூர் டைரக்ஷன். ஆரோகணம் ஆரோகணம் பாடுறேன் கேளுங்க. சரே காமா பாதா நீசா சா நீ தா பா மா கா ரே சா. ஆக்சுவலா இது வந்து எஃப் மேஜர் ஸ்கேல்ல இருக்குது. மாயாமாளவகௌளை ராகம் எஃப் மேஜர் ஸ்கேல்ல இருக்குது. ஓகே, ஸோ இதான் அந்த பாட்டோட ஆரோகணம் அவரோகணம். இப்போ நான் பாட்டை பாடுறேன், அப்புறம் நோட்ஸ் பாடுறேன், சரிங்களா? இந்த ட்ரெஸ்ஸு ஏன் போடுறீங்க, ஸ்விக்கி ட்ரெஸ் ஏன் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் இந்த ராகத்தில் வர அத்தனை பாட்டுமே நான் இதில் தான் பாட போகிறேன். ஒரு ட்ரெஸ் கோடுன்னு வச்சிங்களேன், இந்த ராகத்துக்கு இந்த ட்ரெஸ் கோடுன்னு வச்சிங்க, அதனால நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? வேற ஒன்றும் அதில் பாலிடிக்ஸ் இல்லை. Okay, one two three four.
ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கித்தாரே ராசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டேயா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டேயா. ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கித்தாரே ராசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டேயா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டேயா. பொழுதானாடு போதும் பொட்ட புள்ள நீதான், இனிமேலே இது போல உனக்கு ஒண்ணும் தேவையில்லை. ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கித்தாரே ராசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டேயா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டேயா.
ஸோ இங்கே ரிதம் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகுது. லைக் எப்படி வருதுன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்.
பிறந்த இடம் பெரிய இடம் மறந்துட்டியே, பொழுதன்னைக்கும் குழந்தைய போல் இருந்துட்டியே, தைரியமா எதிர்த்து நிக்க தெரிஞ்சுக்கையா, தலைமுறையின் பெருமைகளை புரிஞ்சுக்கையா. அக்காதான் சொன்னாங்க பக்காவா கேளையா, மக்காக நிக்காத நீ, வீரனை போல் சூரனை போல் மாறிடணும், வேங்கையை போல் நீ எழுந்து சீரிடணும். வந்தவளெல்லாம் அக்காவா, போட்டது எல்லாம் சொக்காவா, போடா போனாந்தா இவ சொன்னா கேட்கணுமா?
உம்
ஒன்னப்ப தட்டு புல்லாக்கு வாங்கி தரே ராசையா, ச ச ச க க க ம ம ம க ம ப ம க க ம காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டேயா, கமகரிசா கமகரிசா நினிசா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டேயா, சரி கமகரிசா கமகரிசா நினிசா.
ஸோ இப்படி வருது.
அப்புறம் பொழுதானாடு போதும் பொட்ட புள்ள நீதான், இடிமேலே இது போல உனக்கு ஒன்னும் தேவையில்லை. இது வந்து சரி கம மாதா மம மாதா மம தாபம பம கம ப மாதா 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 பம பம கம கரிசா ச ச ச க க க ம ம ம க ம ப ம க க ம க ம க ரி ச க ம க ரி ச நி நி ச ச ரி க ம க ரி ச க ம க ரி ச நி நி ச. பிறந்த இடம் பெரிய இடம் மறந்துட்டு ஏ, பொழுதன்னைக்கும் குழந்தைய போல் இருந்துட்டு ஏ, தைரியமா எதிர்த்து நிக்க தெரிஞ்சுக்கையா, தலைமுறையின் பெருமைகளை புரிஞ்சுக்கையா.
இது வரைக்கும் சொல்றேன்.
உம் சரி கமபா சரி கமபா ப பத பத ப ப பத பத ப மகா. உம் சரி கம ப ப பத பத ப ப பத ச ப.
இப்படி வருது. திருப்ப அதேதான்.
உம் சரி கம ப ப பத பத ப ப பத பத ப மகா. உம் சரி கம ப ப பத பத ப ப பத ச ப.
இப்படி வருது. இப்ப அடுத்து அந்த பசங்க பாடுவாங்க, சின்ன பசங்க.
அக்காதான் பக்காவா சொன்னாங்க கேளையா, மக்காக நிக்காத நீ.
இப்ப இது நோட்ஸ் பாத்தீங்கன்னா
சாரி சமம பமகம பாத மதத பமகா சாரி சமம பமமத பா.
ஓகே, ஆம்புலன்ஸ் சவுண்டு அது அடிக்கடி சும்மா சும்மா வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது, நோட்ஸ் பண்ண முடியல. Okay, no problem. So இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா
வீரனை போல் சூரனை போல் மாறிடணும், வேங்கையை போல் நீ எழுந்து சீரிடணும்.
இது ரொம்ப சிம்பிள் நோட்ஸ் தான்.
பப பப ச ப ப ப த ச ப ப ப த ச ப.
திருப்ப அதே தான்.
ப ப த ச ப ப ப த ச ப ப ப த ச ப.
இதோட முடியுது. இப்ப இப்ப karthick பாடுவாரு.
வந்தவளெல்லாம் அக்காவா, போட்டது எல்லாம் சொக்காவா, போடா போனாந்தா இவ சொன்னா கேட்கணுமா?
அப்படி பாடுவார். அப்படியே பிளைனா நோட்ஸ் பாடிருப்பாரு.
தா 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 நீ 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 சா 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 தா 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 நீ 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 சா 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 நீ தா ப ம க ம ப த ம க ரி சா.